இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் மூன்று கால்களை கொண்ட பேய். three legged lady அப்படின்ற ஒரு ஸ்டோரி அமெரிக்கால சுமார் 200 வருஷமா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு பேய் கதை. சவுத் அமெரிக்கால இருக்கிற மிசிசிப்பி மாநகரத்துல Nash Road அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த ரோட்ல தான் இந்த three legged lady அப்படின்ற ஒரு பேய் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த த்ரீ லெக்டு லேடியை பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அவங்க அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நைட் டைம்ல நேஷ் ரோட்ல போயிட்டு காரை ஓரமா நிறுத்திட்டு ஹெட்லைட்டை ஆஃப் பண்ணிட்டு 3 டைம்ஸ் ஹார்ன் அடிக்கிறாங்க. அப்படி ஹார்ன் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த three legged lady பேய் காருக்கு முன்பகுதி இல்லைன்னா பின்பகுதியில் 3 வாட்டி தட்டுமா. அப்படி தட்டினதுக்கு அப்புறம் நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பிடணுமா. அப்படி கிளம்பல அப்படின்னா அந்த பேய் ஒன்று நம்மளை கொன்னுடுமா, இல்லைன்னா நம்மளை மறைய செய்யுமா. இந்த three legged lady அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி உருவாச்சு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு 3 கதைகளை சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இந்த நேஷ் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு பெண் பிள்ளை 3 பேர் வந்து வாழ்ந்துட்டு வராங்களாம். அந்த சின்ன பொண்ணை கடத்திடுறாங்க. அம்மா அப்பா எவ்வளவோ இடத்துல தேடி பார்த்தோம், அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த நேஷ் ரோட்ல அந்த பொண்ணோட ஒரு கால் மட்டும் இருந்திருக்கு. இதை பார்த்து அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்துல இறந்துடுறாங்களாம். ஸோ அவங்க அம்மாவோட ஆவி தான் இந்த இடத்துல வந்து அவங்க பொண்ணை கொலை பண்ணவங்கள கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களெல்லாம் கொலை பண்ணுது அப்படின்னு முதல் கதை சொல்லப்படுது. ரெண்டாவதா, இந்த நேஷ் ரோடுக்கு பக்கத்துல ஒரு பழைய சர்ச் இருந்ததாகவும் அந்த காலத்துல இந்த சர்ச்சில் மனிதர்களை பலி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த three legged lady அப்படின்ற ஒரு உருவம் உலாவிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மூணாவதா, இந்த நேஷ் ரோட்ல 2 லவ்வர்ஸ் வராங்க. அப்ப அந்த காதலன் வந்து இறந்துடுறாரு. அந்த துக்கத்தை தாங்க முடியாம அந்த காதலி அந்த இறந்த காதலனோட காலை எடுத்து தன் உடம்புல இணைச்சி இவங்களும் இறந்துட்டதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த காதலியோட ஆவிதான் இந்த இடத்துல உலாவிட்டு இருக்கிறதாகவும் இங்கு வரவங்களை கொலை பண்றதாகவும் கூறப்படுது. என்னதான் இவங்க இந்த த்ரீ லெக்டு லேடிக்கு நிறைய கதைகளை சொன்னாலும் இன்னமும் இந்த அமெரிக்கால இந்த three legged lady அப்படின்ற ஒரு பேய் இருக்கிறதாகவும் நம்பப்பட்டுட்டு வருது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.